செந்தமிழ் சீமான் வந்தாதான் நாடு உருப்படும், நாட்டை காக்கணும், நாட்டு மக்களை சுகாதாரம் வாழ வைக்கணும், சாராய கடையெல்லாம் ஒதுக்கணும், எப்படி எப்படி சம்பாரிச்சோம் பறிக்கணும் சார். அதெல்லாம் விட மாட்டான் நாங்க. அவன் பல ஆயிரம் கோடி நிலம் வச்சிருக்கேன், பல சொத்து வச்சிருக்கான். ஒவ்வொரு மந்திரி எடுக்க 95ல இருந்து அம்மா காலத்துல வந்து எல்லா மந்திரியும் காலேஜ் கட்டியிருக்கான். இதே மாதிரி எ.வ. வேலு, ஜெகதீசன், துரைமுருகன் எல்லாமே அக்யூஸ் சார். எல்லாத்தையும் பறிக்கணும் சார். மத்திய அரசு சரியில்லை, புரியுங்களா? நம்ம கரெக்டா மத்திய அரசு நமக்கு தேவையே கிடையாது. நம்ம அவனை எதுக்கலாம். நான் இன்ன வரையும் நான் கொடுக்க மாட்டேன் தமிழ்நாட்டில். நீ செய்யறதே ஒன்றும் சரியில்லை. அதனால சீமானுக்கு தான் சார் வாக்களிக்கணும், தமிழ் மக்கள் போடணும். என்ன பண்ணா இப்ப வீட்டுக்கு வீடு வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு, கொடுக்கலாம். எப்படின்னாக்க ஒரு வந்து ஒரு கட்டுமான பணி, ஒரு டிரான்ஸ்போர்ட்னு வச்சுங்களேன், அது கண்ட்ராக்டர், டிரைவர், கட்டுமான பணி, அதுல பஞ்சர் பார்க்கறது, வெல்டிங் பண்றது, அனைத்துமே படிச்சவனுக்கே வேலை. பிரைவேட் கான்ட்ராக்ட் கிடையாது. எல்என்டி வேணாம், மகேந்திரா வேணாம், எவனும் கிடையாது. 20 கார் கம்பெனி தமிழ்நாட்டில் இயங்குது. யாருக்கும் படிச்சவனுக்கு வேலை கொடுக்கல. அதனால செந்தமிழ் சீமான் வந்தாதான் நாடு உருப்படும், மாற்றுக்கிறதே கிடையாது.